Hello hi friends, welcome back to Sathya Shiva crafts. நம்ம sathya shiva craftsல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, wirekoodai வியாபாரம் வந்து எப்படி ரன் பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இந்த wirekoodai வியாபாரத்தை எப்படி ரன் பண்ணி நம்ம எப்படி வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதனால தான் நான் மேலே வந்து wirekoodai வியாபாரம் மற்றும் விற்பனை செய்தல் முறைன்னு போட்டிருக்கேங்க. இதில் உங்களுக்கு தேவையான என்ன சந்தேகமாக இருந்தாலும் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, என்னோடய வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இது எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மாதிரியாக பேஸ்கெட் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு. இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஐடியா தாங்க. இப்போ நான் அந்த வியாபாரம் வந்து தொடங்க போகிறேன் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா தான். இதுக்கப்புறம் இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து ஒயரோட ரேட்டுங்க. ஒயர் பாஸ்கெட்டுக்கு ஒயர் கண்டிப்பாக வேணும் இல்லையா? அந்த ஒயர் எப்படியெல்லாம் வாங்கலாம்? நமக்கு பக்கத்தில் கடை இருந்துச்சு அப்படின்னா அந்த கடையில் போய் வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு பக்கத்தில் வந்து கடையெல்லாம் இல்லைங்க, ஆனால் நான் வந்து இந்த wirebasket சேல்ஸ் பண்ணி மேக் பண்ணி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து wirebasket வந்து ஒயர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அவங்கள்ட்டேருந்து கொரியர் பண்ணி வாங்கிக்கோங்க. கொரியர் பண்ணி வந்து வாங்கிக்கோங்கங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து பக்கத்தில் ஸ்டோரில் இருக்கிற அப்படியே வந்து வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல லாபம் தரும். நான் இந்த வீடியோவில் ஒயர் கூடையோட ரேட் எதுவுமே சொல்லலைங்க. நான் எப்படி வந்து ஒரு ஒயர் கூடையை பின்னுனா எந்த வழியில் சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது வந்து ஒயர் பாஸ்கெட்டோட ரேட்டு தெரியணும், என்ன ரேட்டுக்கு வச்சு விற்கணும்னு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ வந்து போடுறேன். இப்போது பேஸ்கெட் மேக்கிங்க. நம்ம வந்து இப்போ நான் ஒயரெல்லாம் வாங்கிட்டேன். அடுத்து வந்து நான் பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணணும். எனக்கு ஒரு சில பேர் வந்து நல்லாவே வந்து பேஸ்கெட் ரெடி பண்ணுறவங்க இருப்பீங்கங்க. பிகினர்ஸாகவும் இருப்பாங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சமாவது டயர்ட் ஆயிடாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு கூட ஒரு ரோல் கூடயே ஒரு நாளைக்கு 2 தாங்க போடுறேன், எப்படிங்க என்னால் அந்த வியாபாரம் பார்க்க முடியும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்கவே நினைக்காதீங்க. இதனால் முடியாததுன்னு ஒன்றுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக என்னால் ஒரு ரோல் கூட ஒரு 2 நாளைக்கு ஒன்று தான் பின்ன முடியும் அப்படின்னு நினச்சிங்களா கண்டிப்பாக பின்னுங்க. அது கூட உங்களுக்கு மாதம் ஒரு 1000 ரூபாயை வந்து தேடி தருங்க. அதுதான் உண்மையும் கூட. டயம் ரொம்ப முக்கியம். நம்ம பேஸ்கெட் எவ்வளோ நாளுக்கு வந்து எவ்வளோ டைம்குள்ளே ரெடி பண்ணுறோம், ஒரு நாளைக்கு ஒரு கூட ரெடி பண்ணால் கண்டிப்பாக நமக்கு மாத வருமானம் 2000மாவது கிடைக்குங்க. அதுவே வந்து நான் மினிமம் தான் சொல்கிறேன் 2000 ரூபாங்கிறது. நீங்கள் அதுக்காண்டி 2000 ரூபாய் தான் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இப்போ ஒரு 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 நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு கூட அப்படின்னு ரெடி பண்ணால் ரொம்பவே கம்மியான வருமானம் தான் கிடைக்கும். அடுத்து வந்து பேஸ்கெட் வந்து எப்படி நம்ம ஆர்டர் எடுக்கிறது. இப்போ நான் ஒயரும் வாங்கிட்டேன், கூட பின்னியே பழகிட்டேன். அடுத்து வந்து நான் எப்படி ஆர்டர் எடுக்கணும், எனக்கு யார் ஆர்டர் கொடுப்பா, நான் எப்படி வந்து ஒயர் கூட பிஸ்னஸை ரன் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம பக்கத்தில் உள்ள கடைகளை பார்க்கணுங்க. அந்த கடைகளுக்கு ஒயர் கூட போடுறத வச்சுக்கணும். நம்ம இப்போ ஒரு வீட்டிலேருந்து பின்னுறோன்னா நமக்கு பக்கத்தில் உள்ள கடையில் நம்மளோட ஒயர் கூட வந்து அவங்க வந்து விற்கிறாப்புல வந்து நம்ம வந்து ஐடியா வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா தான் நம்ம வெளியில் வந்து wirebasket வந்து சேல்ஸ் பண்ண முடியுங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒயர் கூட பின்ன ஆரம்பித்தா பக்கத்தில் உள்ள கடையில் தாங்க போட்டேன். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டை சுற்றி உள்ள வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் நம்ம ஒயர் கூட பின்னுறோங்கிறது தெரியணும். அப்போ தான் நமக்கு பக்கத்தில் உள்ள ஆர்டர்ஸ் எல்லாமே வரும்.
அப்படி வந்தாலும் நமக்கு வந்து மாதத்தில் ஒரு 15 கூட 20 கூட அது வந்து சேல்ஸ் ஆயிரும். அதனால தான் நான் வந்து ஸ்டோர்னு போட்டிருக்கேன். பக்கத்தில் ஏதாவது ஒரு கடை இருந்ததுன்னா அந்த கடையில் கேளுங்க. விலை வந்து குறைச்சி தாங்க எடுத்துப்பாங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு கட்டுக்கு 50 ரூபா தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு இதில் எந்த ஆர்டருமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 50 ரூபான்னு பின்னி கொடுத்தா கூட உங்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை வந்து தேடி தரும். ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா கூட வருமானத்தை தேடி தரும். அப்படி இல்லைன்னா இன்னொன்று என்ன பண்ணலான்னா, நம்ம யூஸ் பண்ணுற யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி ஆர்டர் வந்து எடுக்கலாம். இல்லைங்க எனக்கு இது எல்லாமே பயன்படுத்தி எப்படி ஆர்டர்லாம் எடுக்கணும்னு தெரியலன்னா, நம்ம இந்த யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்து ஒன்று வீடியோ அப்லோட் பண்ணி அந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு ஒன்று ஆர்டர் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த யூடியூப், ஃபேஸ்புக் இது எல்லாத்துலேயுமே வந்து ஆன்லைன் ஸ்டோர்னு ஒன்று இருக்குது. நம்ம பேஸ்கெட் சேல்ஸ் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ, ஷாப்ஸி அது மாதிரி நிறையான இணையதளங்களில் வந்து நம்ம வந்து கூடையை வந்து சேல்ஸ் பண்ணலாம். அது மாதிரியான ஒரு வழியும் இருக்குங்க. மொத்தமே 2 ஐடியா இது இவ்வளோ இதில் வந்து நம்ம பேஸ்கெட் வந்து ஆர்டர் எடுக்கலாம். இதில் நீங்கள் ஒன்றாச்சும் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து தேடிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பேஸ்கெட்டோட ரேட்டு கண்டிப்பாக பேஸ்கெட்டோட ரேட்டு எனக்கு எவ்வளோது, மினிமம் எவ்வளோது வச்சு விற்கலாம், மேக்ஸிமம் எவ்வளோது வச்சு விற்கலான்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்து பேஸ்கெட்டோட ரேட்டிங் வந்து தனியாக வந்து வீடியோ வந்து போடுறேன். இது பேஸ்கெட்டோட பார்சல். இப்போ வந்து ஒயர் வாங்கிட்டோம், பேஸ்கெட்டும் ரெடி பண்ணிட்டோம், எப்படி ஆர்டர் எடுக்கணுங்கிறதும் சொல்லிட்டேன். எப்படியோ ஒரு ஆர்டரில் நமக்கு ஒரு பேஸ்கெட் வந்துருச்சு. அடுத்து வந்து அந்த பேஸ்கெட்டுக்கு வந்து எப்படி வந்து பார்சல் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்க இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட பொருளை எப்படி போய் சேர்க்கலான்னா, நம்ம தனியாக இருந்து வந்து ஒரு ஆர்டர் எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், கேஷ் ஆன் டெலிவரி கண்டிப்பாக கிடையாதுங்க. நமக்கு வந்து அவங்க வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணணும். நமக்கு ஜிபே, ஃபோன்பே அந்த மாதிரி தான் இப்போ வந்து அவங்க பே பண்ணணும். பே பண்ணால் தான் நம்ம வந்து பொருளை வந்து போட்டு விட முடியும். இன்னொன்று, ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் அப்படின்னு வாங்கிக்கிட்டு பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். நம்ம அவங்களுக்கு நம்ம என்ன டேட்டு சொல்கிறோமோ அந்த டேட்டில் டெலிவரி கொடுக்குறதையும் பாருங்கங்க. எப்படியெல்லாம் வந்து பார்சல் பேக் பண்ணுற ஐடியா இருக்குன்னா, போஸ்ட்டில் அனுப்பலாம், அவங்களுக்கு கொரியரில் அனுப்பலாம், டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பலாம். இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் வந்து 5 kgக்கு மேலேயாவது இருக்கணும் அவங்க கொடுக்குற ஒயர் கூடைகள். அதாவது நிறைய ஒயர் கூடைகள் இருக்கணும், அப்போ தான் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்ப முடியும். போஸ்ட்டில் அனுப்புறது வந்து நிறையா, அதாவது அதுக்கும் வந்து போஸ்ட்லேயும் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு நீட்டாக அனுப்புனா தான் போஸ்ட்டில் வாங்கிக்குவாங்க. ஒரு பாக்ஸ் வாங்குறோன்னா அது மேலே ப்ரௌன் செலோ டேப் வச்சு ஒட்டணும், அது மேலே வந்து அட்ரஸ் எல்லாம் எழுதணும். நீட்டாக இருந்தால் தான் வந்து போஸ்ட்டில் எடுத்துவாங்க. அது மாதிரி தான் போஸ்ட்டில் வந்து அனுப்ப முடியும். இன்னொன்று கொரியர். நான் யூஸ் பண்ணுறது வந்து கொரியர் மட்டும்தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் யூஸ் பண்ணுறது வந்து கொரியர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எப்படி நான் அதில் வந்து எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் நிறைய கொரியர் இருக்கும். நமக்கு பக்கத்தில் எந்த வகையான கொரியர் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு தான் அந்த buisness வந்து ஆரம்பிக்கணும். நம்ம ஆர்டர் எடுத்ததுக்கப்புறமால வந்து நம்ம யோசிக்கக்கூடாதுங்க. நம்ம ஆர்டர் எடுத்துட்டோன்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட பேஸ்கெட் சேல்ஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற கான்செப்டில் நீங்கள் இதை எடுத்து பண்ணுங்கள். கொரியர் வந்து உங்களுக்கு பக்கத்தில் என்னென்ன கொரியர் இருக்குன்னு செக் பண்ணுங்கள். அதில் வந்து ஒரு கிலோவுக்கு எவ்வளோது நீங்கள் வந்து பார்சல் வாங்குறீங்க. இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து தமிழ்நாடு தஞ்சாவூர், சரியா? இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இந்த டிஸ்ட்ரிக்கு எவ்வளோ அமௌண்ட் வாங்குவீங்க அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொரியர் ஆஃபீஸில் ஒருத்தவங்களோட நம்பர் வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான எந்த ஊர்லேருந்து ஆர்டர் வருதோ அந்த ஊருக்கு தகுந்தாப்புல வந்து அமௌண்ட் வந்து செக் பண்ணிக்கிட்டு சொல்லுங்கள். அதை ஒன்று பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து அடுத்து இப்போ நம்ம இந்த மெட்டீரியல் பேக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பொருட்கள் தேவைப்படும். இந்த பொருள்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். பாக்ஸுங்க, அட்டைப்பெட்டி. நம்ம வீட்டில் இல்லை நமக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு ஸ்டோர் இருந்தது, அதுலேருந்து பாக்ஸஸ் வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாக்ஸஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பிளாஸ்டிக் கவர். இந்த பிளாஸ்டிக் கவர்னு என்ன சொல்கிறேன் அப்படின்னா பார்சல் பேக் பண்ணுறதுக்குன்னு ஒரு கவர் இருக்குங்க. அதை வந்து நீங்கள் கடைகளில் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு அது மாதிரி நான் எதுவுமே அது மாதிரி வாங்கினதில்லை. இன்னொன்று பிளாஸ்டிக் கவர் அப்படின்னு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அரிசிலாம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, 5 கிலோ 10 கிலோ அது மாதிரி 25 கேஜிலலாம் வந்து பெரிய பெரிய, அதாவது சாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி தான் வந்து அந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. மெட்டீரியல் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக மார்கர் வந்து தேவைப்படுங்க. நான் வந்து இந்த அரிசி பை இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து நான் வந்து அனுப்பி விடுவேன் பார்சல் எல்லாமே. அதுக்கு வந்து எழுதுறதுக்கு மார்கர் தேவைப்படும். அந்த வாட்டர் ப்ரூஃப் மார்கர்னு இருக்குல்ல, அந்த மார்கர் வாங்கிக்கோங்க. செல்லோ டேப் வாங்கிக்கோங்க, ஒயிட் கலரு. நம்ம எழுதுகிற அட்ரஸ் மேலே வந்து செல்லோ டேப் போடுறதுக்காண்டி இது இருக்கும். செல்லோ டேப் போட்டு ஒட்டணும். அட்ரஸ் வந்து அழியாமல் இருக்கணுங்க. அடுத்து வந்து பார்சல் பேக்கப் வந்து கன்ஃபார்ம் பண்ணி பிக்கப் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடணும். நம்ம பார்சல் போடுறோன்னா அது எத்தனை நாளில் ரீச் ஆயிரும்னு நம்ம வந்து பார்சல் பண்ணுற ஆஃபீஸ்லேயே வந்து தெரிஞ்சிடும். அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதையும் நம்ம தான் கொஞ்சம் பார்சல் ஒருத்தவங்களுக்கு போட்டோமேனு அலட்சியமாக இருக்கக்கூடாது. அவங்க கையில் போய் சேர்ந்துருச்சுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். இது இவ்வளோதாங்க. இதுதான் ஸ்டார்டிங். நம்ம ஒயர் கூட buisness ஆரம்பிக்கிறோன்னா இவ்வளோ இந்த ப்ரொசீஜர் எல்லாமே இருக்குது. இன்னொன்று, நம்ம இந்த பேஸ்கெட் ஆர்டர் எடுக்கிறதுல இந்த யூடியூப், இன்ஸ்டாகிராம் இது எல்லாமே இருக்குல்ல, இதில் நீங்கள் எந்த காண்டாக்ட் நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர் கொடுங்க. அதில் ஒரு சில பேர் நியூவாக ஆரம்பிக்கிறவங்க என்னோடய நம்பர் கொடுக்கலாமா சிஸ்டர், எனக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருக்கே, யூடியூப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் நம்மளோட நம்பர் கொடுக்கலாமா அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். இது மாதிரியான வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் சப்போர்ட் வேணுங்க. வீட்டில் சப்போர்ட் இருந்தால் தான் ஆரம்பிக்க முடியும்.
ஏன்னா வந்து நீங்கள் ஒரு பார்சலே பேக் பண்ணி கொண்டு போய் போடணுன்னாலும் வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஜென்ஸோட ஆதரவு இருக்கணுங்க. அதனால நீங்கள் வீட்டில் ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இந்த buisness எதுவுமே ரன் பண்ண முடியாது. ஃபேமிலி சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அது மாதிரி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து இந்த நம்பர் இருக்கு இல்லையா, உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து வீட்டில் யாரோட நம்பர் கொடுக்கணும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே நீங்கள் யார் நம்பர் கொடுக்குறீங்க சிஸ்டர்னு கேட்காதீங்க. நான் என்னோடய சோஷியல் மீடியாஸில் எல்லாமே என்னுடைய ஹஸ்பண்டோட நம்பர் தாங்க இருக்கும். எனக்கு ஏதாவது ஒரு ஆர்டர் வந்துச்சுன்னா அவங்க தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த இன்ஃபார்ம் வச்சு தான் வந்து நான் பேஸ்கெட் வந்து ரெடி பண்ணுவேன். அந்த மாதிரி பார்த்துக்கங்க. இதுதாங்க இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது. அடுத்து வந்து எப்படி ரேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான பேஸ்கெட் ரெடி பண்ணலாம், இந்த மாதிரியான டவுட்லாம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு அதை வந்து தெளிவாக வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். Thank you. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.